இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை விசுவாசம். மாற்கு 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். இந்த சம்பவத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், பர்த்திமேயு என்று சொல்லுகிறதான ஒரு பார்வையற்றவர் தேவன் வருகிறார் என்று கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று தேவனை அழைக்கும் பொழுது தேவன் நின்று அவரை மறுபடியுமாக அழைக்கிறார். அப்படி அழைக்கும் பொழுது இதுல மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு இயேசுவினிடத்தில் வந்தான் என்று வசனம் சொல்லுது. உண்மையில் இதில் மேல் வஸ்திரம் என்று குறிப்பிடப்படுகிறதாவது பழைய காலங்களில் பார்வை இழந்தவர்களுக்கென்று அவர்களை அடையாளப்படுத்தும் முகமாக அவர்களுக்கு ஒரு வஸ்திரம் வழங்கப்படுகிறது. அந்த வஸ்திரம் பார்வை இல்லாதவர்கள் அணிந்து கொள்வார்கள். அந்த வஸ்திரத்தை தேவனிடத்தில் அவர் செல்லும் பொழுது எறிந்து விட்டு செல்லுகிறதாக இந்த வசனம் சொல்லுகிறது. உண்மையில் விசுவாசம் என்கிறது எப்படி இந்த பர்த்திமேயு என்கிற குருடன் பார்வையை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாகவே மேல் வஸ்திரம் தேவையில்லை என்று சொல்லி எறிந்து விட்டு சென்றாரோ, விசுவாசமானது அப்படிப்பட்டதாக இருக்க வேணும். இதுல இந்த பார்வையற்றவர் தான் பார்வையை பெற்றதன் பிற்பாடு அந்த வஸ்திரத்தை கழட்டாமல் பார்வையை பெறுவதற்கு முன்பதாகவே அந்த வஸ்திரம் தனக்கு தேவையில்லை என்று சொல்லி எறிந்துவிட்டு தேவனிடத்தில் ஓடிப்போகிறார். உண்மையில் விசுவாசம் என்கிறது காணப்படாதவற்றின் நம்பிக்கை. இப்படிப்பட்டதான விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். நாங்கள் எப்பொழுதுமே ஒரு விடயத்தை பெற்றுக்கொண்டதன் பிற்பாடு விசுவாசிக்காமல் முன்பதாகவே விசுவாசித்தோமாக இருந்தால் நாங்கள் விசுவாசித்ததை பெற்றுக்கொள்ளலாம். Have a hopeful day.